நமஸ்காரம். தாயே மூகாம்பிகா சரணம். இன்னைக்கு நம்மளுடைய மூகாம்பிகா பக்தி சேனல்ல என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சேனல் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், சௌபர்ணிகா நதி பற்றி ஒரு வரி சொல்லியிருப்பேன் அம்பாளுடைய கதை சொல்லும்போது. அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருப்பேன். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம், சௌபர்ணிகா நதி பற்றி தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா, கொல்லூரில் அமைந்துள்ள சௌபர்ணிகா நதி என்பது, அந்த நதியை பற்றி என்னென்ன விவரங்கிறத நான் பகிர்ந்துக்க போகிறோம். சௌபர்ணிகா நதி என்பது மிகவும் புனிதமான மருத்துவ குணம் கொண்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வரக்கூடிய ஒரு புண்ணிய நதியானதுதான் சௌபர்ணிகா நதி. இந்த சௌபர்ணிகா நதி பார்த்தேன்னா எங்க அமைந்திருக்கின்றது என்றால், மூகாம்பிகை கோயிலிலிருந்து ஒரு நடை நடக்கக்கூடிய தூரத்தில் தான் அமைந்துள்ளது சௌபர்ணிகா நதி. அம்பாள் தாய் மூகாம்பிகை அம்பாள் வந்து ஆதிசங்கரர் கிட்ட சொல்றார், இந்த க்ஷேத்திரத்தை அமைக்கும் போது சொல்றா, என்னை பார்க்க வர பக்தாள்லாம் சௌபர்ணிகா நதியில நீராடிட்டு விநாயக பெருமானை கும்பிட்டுட்டு அப்புறம் தான் என்னை வந்து தரிசிக்கணும்னு அம்பாள் சொல்றா ஆதிசங்கரர் கிட்ட. சொல்லும் போது பக்தாள்லாம் அதை திறந்து யார் யார் அம்பாளை தரிசிக்க வராலோ முதல்ல சௌபர்ணிகா நதியில நீராடிட்டு விநாயக பெருமானை முதல்ல கும்பிட்டுட்டு, ஏன்னா முழுமுதற் கடவுள் விநாயகர். எந்த ஒரு விசேஷமா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம விநாயகர்கிட்ட ஒரு தேங்காய் உடைச்சிட்டோ இல்லை உத்தரவு கேட்டோ தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். முழுமுதற் கடவுள் விநாயகரை முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் க்ஷேத்திரத்துள்ள போயிட்டு அம்பாளை தரிசிக்கிறோம் நம்ம. இதுதான் புராணத்திலேயே நம்ம சொல்லப்பட்டிருக்கு. சௌபர்ணிகா நதியில வந்து பாத்தீங்கன்னா மூலிகை நிறைந்தக்கூடிய ஒரு புண்ணிய நதி தான் சௌபர்ணிகா நதி. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து கிட்டத்தட்ட ஐந்து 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 ஆறுகளை கடந்து வர வருகிறது தான் சௌபர்ணிகா நதி. அதாவது அந்த நதிகள்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா சௌபர்ணிகை, வாராகி, கேடகா, சக்ரா, கிப்ஜான்ற மொத்தம் பஞ்ச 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 இது கூடிய ஒரு நதி தான் சௌபர்ணிகா நதி என்று சொல்லப்படுறாங்க. இந்த அஞ்சு இந்த அஞ்சு நதிகளையும் சேர்த்து வடிவ மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து இந்த அஞ்சு அருவிகளையும் சேர்த்து வடிவமைச்சு வர்றது தான் சௌபர்ணிகா நதின்னு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு.
இன்னொன்னு, கர்நாடகால மரவந்தே கடற்கரைக்கு கடற்கரைக்கு அருகிலிருந்து ஆரம்பிக்கிறது சௌபர்ணிகை நதி. கடற்கரை தண்ணி உப்பு கலந்திருக்கும். ஆனா சௌபர்ணிகா நதியில மருத்துவ குணம் கலந்திருக்கு. இந்த சௌபர்ணிகா நதியில நீராடுறதுனால மனிதர்களுக்கான பெனிஃபிட்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன நோய்கள்லாம் குணமாகுங்கிறது குணமாயிடுங்கிறது ஒரு ஐதீகமா நம்புறா எல்லாரும். ஏன்னா மூலிகை மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து மூலிகைகளை கலந்து வருகிறது சௌபர்ணிகை நதி. அந்த நதியில குளிச்சா பாவம் போயிடும், தோஷம் போயிடும், உடம்புல இருக்கக்கூடிய ஒரு டயர்ட்னஸ் போயிடும். சௌபர்ணிகை நதி என்பது புனிதமான நதி, மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு புனிதமான நதி. அறுபத்தி நாலு மூலிகைகளை தொடர்ந்து வருவதுதான் சௌபர்ணிகா நதி. அறுபத்தி நாலு மூலிகைகளை கடந்து வருதுன்னா அது அப்போ எவ்வளோ ஒரு புனிதமான நதியா இருக்கும்னு நீங்களே பார்த்துங்க. நதியில ஒரு மூணு தடவை முங்கி எந்திரிச்சோன்னு வச்சோங்களேன், நமக்கே அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தெரியும். நானே முதல் தடவை போகும்போது சௌபர்ணிகா நதியில குளிச்சுட்டு தான் அம்பாளை தரிசிக்க போவேன் தரிசிக்க போனேன் நான். போயிட்டு சௌபர்ணிகா நதியில முங்கி எழுந்ததும் எனக்கு உடம்பு ஒரு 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 ஃப்ரெஷ்ஷான இது வந்தது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அம்பாளை பார்க்க போறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் ஏற்படுது. இது எனக்கு நடந்தது, நான் நடந்ததை சொல்றேன், நீங்களும் போய் குளிச்சு பாருங்க, உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பா வரும். இது அம்பாளுடைய சித்தம், நம்ம மனுஷா கையில எதுவுமே கிடையாது. அம்பாள் சொல்றா, அடியன் செய்யறான், அவ்வளவுதான். சௌபர்ணிகா நதி என்பது மூலிகை நிறைந்த கூடிய ஒரு புனிதமான நதி. அந்த நதியில போயிட்டு முங்கி எழுந்தா தீராத சின்ன சின்ன நோய்கள் கூட தீந்துரும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும், நம்ம விட்டு தீய தோஷங்கள் தீய சக்திகள்லாம் விலகிடும் அப்படின்னு நம்பப்படுறது, பக்தாலால் கருதப்படுகிறது. ஆகையால இதுதான் சௌபர்ணிகா நதியோடைய முக்கியமான விவரங்கள். ஆரம்ப காலத்துல பார்த்தேன்னா சௌபர்ணிகா நதி வந்து இயற்கை வளத்தோட தான் இருந்தது. அப்போ பெருசா யாருக்கும் தெரியாது, அம்பாள் கஷேத்திரம் மட்டும்தான் தெரியும், சௌபர்ணிகா நதியெல்லாம் யாருக்கும் தெரியாது. போக போக பக்தர்கள்லாம் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சா, சௌபர்ணிகா நதியில நீராடிட்டு அம்பாளை போய் தரிசிக்க ஆரம்பிச்ச உடனே இப்ப சௌபர்ணிகா நதியும் ஒரு சுற்றுலா தலமாக, அதாவது டூரிஸ்ட் பிளேஸாக சௌபர்ணிகா நதியும் மாறிடுச்சு. இப்போ நான் நிறைய பேர் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்ஸ் எல்லாருமே வந்தா சௌபர்ணிகா நதியில நீராடிட்டு விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் அம்பாளை தரிசனம் பண்ண போவா. இதுதான் முறை, இப்படிதான் போகணும். அம்பாள்கிட்ட போறோம்னா நம்ம சுத்தபத்தமா போகணும். ஏன்னா நமக்கு தீட்டு இருக்கும், தோஷம் இருக்கும். எதனா அந்த சௌபர்ணிகா நதியில போய் நம்ம தோஷத்தெல்லாம் கழிச்சுட்டு நம்ம ஒரு சுத்தமா அம்பாள்கிட்ட போய் தரிசனம் பண்ண போறோங்கிறது தான் ஐதீகம். அம்பாள் அதுதான் ஆதிசங்கர்கிட்ட சொன்னா, சௌபர்ணிகா நதியில நீராடிட்டு விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் பக்தாள்லாம் என்ன தரிசிக்க வரணும்னு அம்பாள் அப்பவே ஆதிசங்கர்கிட்ட சொல்லியிருக்கார். இதுதான் நட இதுதான் உண்மை, இதுதான் முறையும், இதுதான் அம்பாளை பார்க்க போற முறையும். நம்ம சுத்தமா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிறவாளும் சுத்தமா இருக்கணும். நம்ம சுத்தமா இருந்தா நம்ம சுத்தி இருக்கிறவா சுத்தமா இருப்பா. அப்புறம் அம்பாள் நம்மளை நோய் நொடி இல்லாம கண்டிப்பா காப்பாத்துவாங்கிறது ஒரு ஐதீகம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு தெரியணும்னா MOOKAMBIKA BAKTHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. MOOKAMBIKA BAKTHI CHANNEL சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேஃபாக வெடிங்க, எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க தீபாவளியை. அம்பாள் அருளால எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.